சமீப காலமாக ஒரு தௌக்கு சகோதரர் என்ன பண்ணாங்கன்னா சில பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அது என்ன பிரச்சனைன்னா பள்ளிவாசல் என்பது அல்லாவுக்கு உடையது அங்கே அல்லாவை தவிர வேறு யாரும் அழைக்கக்கூடாது என்பது வசனம் அந்த குரானசன அடிப்படையில் அல்லாவை தவிர அங்கே மௌளுது ஓதுனாலோ இல்லை வேறு இன்னப்பிற காரியம் செய்தாலோ அந்த பள்ளி இணை வைப்புக்குரியதாக மாறிவிடுகிறது இன்னொன்று அந்த பள்ளியில் தொழில் வைக்கக்கூடிய இமாம் மௌளுது ஓதுகிறார் இறந்த வேற்ற பாத்தியா கையேந்துகிறார் இந்த மாதிரி இணை வைப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது அவர் பின்னாடி தொழுவக்கூடாது என்பது இஸ்லாம் தடை விதித்திருக்கிறது ஆனால் சில தகவூஸ் சகோதரர் என்ன பண்ணுறான்னு சொன்னால் இந்த இமாம்கள் பின்னாடி தொழுவலாம் இணை வைக்கிற இமாம் போய்ட்டு தொழுவலாம் இணை வைக்கக்கூடிய பள்ளியில் தொழுவலாம் அது என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அல்லா குரானில் சொல்கிறான் ஒருவர் சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார் அப்போ தானே மௌல ஓதுறாரு இமாம் இமாம்தான கையேந்துறாரு அதுக்கும் அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ள சம்பந்தம் நமக்கு எந்த சம்பந்தம் கிடையாது அப்போ அவரு தான் அல்லாட்டை பதில் சொல்ல போறாரு நம்ம பதில் சொல்ல தேவை கிடையாது நாம அவர் பின்னாடி தொழுதால் எந்த தவறும் கிடையாது என்பதை ஒரு பிரச்சாரமாக செய்து கொண்டு மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் சில சகோதரர்கள் நம்முடைய கேள்வியாக கேட்க சொல்கிறார்கள் அந்த கேள்விக்கு தக்க பதிலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறார் அடுத்த சகோதரர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க சிறுக்கு நடைபெறக்கூடிய பள்ளிவாசலில் தொழலாமா அதே போன்று இணை என்ற பாவத்தை செய்யக்கூடிய ஒருவர் இமாமாக நிற்கிறார் அந்த இமாமுக்கு பின்னாலும் தொழலாமா ஏன் இந்த கேள்வி வருகிறது என்றால் சில பேரு இந்த சிறுக்கு நடைபெறுகின்ற பள்ளிவாசல தொழலாம் என்றும் இணை கற்பிக்கக்கூடிய இணை என்ற அந்த பாவத்தை செய்யக்கூடிய இமாமுகளுக்கு பின்னால் நின்று தொழலாம் என்றும் சொல்றாங்க அவங்களும் ஒரு ஆயத்தை ஆதாரமாக காட்டுறாங்க கோலா தசிரு வாசிரத்தும் மிஸ்ர ஊக்ரா ஒரு ஆளுடைய பாவ சுமையை இன்னொரு ஆள் சுமக்க மாட்டார் அந்த அடிப்படையில அவர் இணை வைக்கிறார் என்றால் அது அவரை சார்ந்தது உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அதனால அவரை நீங்க பின்பற்றி தொடரலாம் அதே மாதிரி அந்த பள்ளிவாசலை இணை என்ற பாவம் நடக்கிறது என்றால் அது பள்ளிவாசல் பள்ளிவாசல் நிர்வாகிக்க அது பொருந்தும் உங்களுக்கு அதுல என்ன இருக்குது நீங்க என்ன இணையா வைக்க போறீங்க அந்த அந்த அடிப்படையில இது போன்ற பள்ளி வாசல்கள்ல அல்ல இது போன்ற இமாமர்களுக்கு பின்னால் நின்று தொழலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே இதற்கு மார்க்க அடிப்படையில உள்ள பதில் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க முதல் விஷயம் இறை இல்லம்னா என்ன பள்ளிவாசல் பள்ளிவாசல் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம்னா இல்லையா இறை இல்லம் அப்படிங்கிறோம் என்ன மார்க்கம் அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் கொடுத்திருக்கா கொடுக்கலையா இறை இல்லம்னா என்ன அல்லா குரான் இறையச்சத்தின் அடிப்படையில் இறையச்சத்தின் அடிப்படையில எந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு இருக்கிறதோ நிர்மாணிக்கப்பட்டு இருக்கிறதோ அதுதான் பள்ளிவாசல் இது யார் சொல்றா இறைவன் குரான் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் பள்ளிவாசல் பள்ளிவாசல்னால் அதுக்கு ஒரு இலக்கணம் என்ன இல்லையா கடை கடை என்றால் என்ன வீடு வீடு என்றால் என்ன ஒவ்வொன்றுக்கும் ஒரு இலக்கணம் இருக்கும் அதே மாதிரி பள்ளிவாசல்னா என்ன அல்லாஹ் சொல்லக்கூடிய இலக்கணம் என்னன்னா இறையச்சத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு இருக்கும் இது அல்லாஹ் சொல்லக்கூடிய பள்ளிவாசல் இதோடய நிக்கலை அடுத்து என்ன சொல்கிறான் வன்னல் மசாஜி தான் வில்லா இந்த பள்ளிவாசல்கள் அனைத்தும் எனக்கு சொந்தமானது அப்படிங்கிறான் அல்லாவுக்கு சொந்தமானது அப்படிங்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம் இரையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கணும் பள்ளிவாசல்னா ரெண்டாவது அவைகள் அனைத்தும் அல்லாவுக்கு உரியதாக இருக்கணும் பள்ளிவாசல் சொல்றதா இருந்தால் இறைவன் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தகுதி இருக்கணும் ஒரு தகுதி என்ன இரையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கணும் இரண்டாவது தகுதி அல்லாவுக்கு மாத்திரம் உரியதாக அப்படின்னா என்ன அதை வழங்கணும்னா இல்லையா இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க நாகூர் தர்காவையும் இறைய சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டதுதான் தர்காவை கூட அப்படிதான் சொல்லுவாங்க ஏன்னா அவங்க வந்து முருகன் காண்டிய கட்டி இருக்கிறாங்க தர்காவில் போய் காணிக்க போடுவதோ தர்காவில் ஊர்வலம் நடத்துவதோ சந்தன பூனை எடுப்பதோ எதுக்குன்னு கேளுங்களேன் அவளியாவுடைய அருள் கிடைக்கணும் அவருடைய அன்பு கிடைக்கணும் அதனால இறைவனுடைய அன்பு கிடைச்சிடும் அதுக்கு தானே நீங்க ஒரு வேற ஒரு கோணத்துல பாத்தீங்கன்னா தர்கா கட்டுவது கொடி ஏற்றுவது யானை ஊர்வலம் கொண்டு போவது தர்காவில் உள்ள அவளியாவுக்கு வானை வெடிக்க போடுவது எல்லாம் எதுக்குன்னு வேணுங்களேன் எல்லாம் பறக்கத்து வேணும்லங்க அல்ல அவருடைய அருள் வேணும்ல எப்படிப்பா கிடைக்கும் அவளியா மூலமா கிடைச்சிடும் எந்த தீமைய இந்த தர்கா விஷயத்துல நீங்கள் பார்த்தாலும் இன்னொரு கோணத்தில் அதை கொண்டு போய் இறையேச்சத்துல கொண்டு போய் கட்டிடுவாங்க அவன் இறையச்சம்னா என்ன? தரக கட்டுவதா இறைச்சத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்ட பண்ணிவாசல் அப்டினா அதுக்கு என்ன அளவு கோலே? அப்டினா என்ன அளவு கோல்னா ஒரே ஒரு அளவு கோல். அது எப்படி புரிகிறது இப்போ இந்த வசனத்துல இறைச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பண்ணிவாசல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டா அதுதான் பண்ணிவாசல்ங்கறான்ல ரசூலுல்லாஹ் வळक சொல்றாங்க. எப்படி வळक சொல்றாங்க? ஒரு நபி தோழர் ரசூலுல்லாஹ் வாராங்க வராங்க. அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹ் குரான்ல சொல்றாங்கல இரையச்சத்தின் அடிப்படையில் ஆரம்பத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க இந்த பள்ளிவாசல் எது ரசூலாட்ட நபி தோழர்கள் வந்து கேக்குறாங்க இந்த பள்ளிவாசல் எது உடனே ரசூல்லா அழகாக பதில் சொல்றாங்க ஒரு தமாசோடி ரசூலா வந்து சில நேரங்கள்ல புரியக்கூடிய விதத்துல ரசூலா சொல்லி விளக்குவாங்க அப்ப என்ன செய்யறாங்கன்னா கையில சின்ன சின்ன பொடி கல் இருக்குது அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு இது உனக்கு தெரியாதப்பா என்ன பெரிய கேள்வி கேட்கிற இரையச்சத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல் உனக்கு தெரியாதோ இதுதானப்பா மசூது நபரி தானே அப்போ இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசல் எது மசூதுன் நபனி இப்போ என்ன விளங்குது இப்போ என்ன விளங்குது அப்படின்னா இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்றால் மசூது நபவி எப்படி உருவாக்கப்பட்டதோ தௌஹீதுக்காக வேண்டி சிறுக்கை ஒழிப்பதற்காக வேண்டி சிறுக்கு இல்லாம எப்படி கட்ட அதை மாதிரி இருக்கணும் பசு நபை மாதிரி கட்டணும்னா பில்டிங் அளவுல இல்ல ஈமானிய அளவுல பசு நபை மாதிரி நான் இதை கட்டிட்டேன் அங்க போய் தொழுதால் கூடுதல் நன்மை அதனால இங்க தொழுதால் அந்த அடிப்படையில இல்ல அது எப்படி ஈமானிய அடிப்படையில இறைவனுக்காக வேண்டி மாத்திரம் கட்டப்பட்டதோ அதே மாதிரி கட்டணும் இறைவன் மாத்திரம்தான் வழிபாடு செய்யப்படணும் வேற யாரும் வழிபாடு செய்யப்படக்கூடாது அதனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான் இந்த பள்ளிவாசல் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்றால் அவனை தவிர வேற யாரையும் அழைக்காதீங்க அதாவது அல்லாஹ் மட்டும் தான் அங்கு வழிபாடு செய்யப்படணும் அல்லாஹ் அல்லாத வேற யாரும் வழிபாடு செய்யப்படக்கூடிய இடமாக அங்கே இருக்க கூடாது இப்படி இருந்தா தான் அல்லாவுடைய பள்ளிவாசல் இப்போ ஒரு பள்ளிவாசல் இருக்குது அல்லாவுடைய பள்ளிவாசல் எப்ப சொல்லுவோம் அல்லாவுடைய பள்ளிவாசல்னா என்ன பத்திரம் போட்டா கொடுக்க போறோம் அல்லாவுடைய பேர்லயே பத்திரம் போட பட்டா என்ன அது தான் போடுவோம் உலக சட்டமா அப்படித்தான் இருக்குது அப்ப எப்படி அல்லாவுடைய பள்ளிவாசல் அல்லாவுடைய பள்ளிவாசல்னா அது பத்திரத்தின் அடிப்படையில அல்ல பட்டாவின் அடிப்படையில இல்ல அங்க செய்யப்படக்கூடிய வழிபாட்டின் அடிப்படையில வழிபாடு என்ன அங்க அல்லாஹம் மட்டும்தான் வழிபாடு செய்யணும் அல்லாஹ் அல்லாத இன்னொரு ஆள் வழிபாடு செய்யப்பட்டால் அது அல்லாஹைய அவனுக்கு மாத்த உரிய இடம் அல்ல வேறொரு ஆளும் அங்கே வழிபாடு செய்யப்படுகிறார் அங்கே சிரிக்குவது இதனால தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா பள்ளி வாசல் என்பது இறையேற்றத்தின் அடிப்படையில இருக்கணும் அப்ப இறையேற்றத்தின் அடிப்படையில இருக்கணும் அப்படின்னா சிரிக்கே இருக்கக்கூடாது எந்த பள்ளிவாசல சிரிக்கே இல்லையோ அதுதான் வாசல் எங்கே சிறுக்கை ஆதரிக்கவில்லையோ அதுக்கு பிறகுதான் பள்ளிவாசல் சிறுக்கை ஆதரிக்கப்படுகிறது என்றால் சிறுக்கு அங்கே போதிக்கப்படுகிறது என்றால் அது இறையிலுமே இல்லையே இஸ்லாத்துல வந்து ரசூலா பள்ளிவாசல கட்டினாங்களே சிறுக்கு இருக்கட்டும் இது இருக்கட்டும் இதுதான் பள்ளிவாசல கட்டினாங்களே மசூ நபவியை தான் அல்லா உதாரணமா காட்டுதான் மசூ நபவி என்பது சிறுக்கையும் போதித்தது தௌகிதையும் போதித்தது எனவே அல்லாவுடைய பள்ளி இப்படியான ரசூல்லா முன்மாதிரியா காட்டினாங்க என்ன இறைவனுடைய பள்ளிவாசல் என்றாலேயே அங்கே சிறுக்கு இருக்க கூடாது எங்கே சிறுக்கி இருக்கிறதோ இணை இறைவன் மாதிரி இன்னொருவர் வழிபாடு செய்யப்படுகிறாரோ அது பள்ளிவாசலே கிடையாது முதல்ல அடிப்படையில் ஒரு இடத்தில் தொழுகிறதுனால பள்ளிவாசல் பள்ளிவாசல்னா என்ன எங்கே வாங்க சொல்லப்படுகிறதோ எங்கே ஐந்து நேரம் தொழுகி நடத்தப்படுகிறதோ அதுதான் பள்ளிவாசல் அப்படின்னா நம்ம ஊடும் பள்ளிவாசலா சில நேரத்தில் வீட்டில் தொழுகோங்கள அஞ்சு நேரம் தொழுகி வீட்டில் தொழுதுவோம் அதனால நாளையில இருந்து எப்பாவது பள்ளிவாசல் நீ வீட்டை காலி பண்ணு உன் பொண்டாட்டி பிள்ளை வெளியே தள்ளு அப்படியே சொல்லுவீங்க வீட்டுல தொலைதானது பெண்கள் இன்னைக்கும் கடுமையான தொழுகளை வீட்டுல தொலைதானே செய்யறாங்க அவங்களும் பார்த்து சொல்லுவாங்களே அவங்களும் அஞ்சு நேரம் தொழுகை தொழுகிறாங்களே அப்ப அந்த வீடு பள்ளிவாசல் ஆயிருமா பள்ளிவாசல் கிடையாது அஞ்சு நேரம் எங்கே தொழுகிறோமோ அஞ்சு நேரம் எங்கே பாங்க சொல்லுகிறோமோ அது பள்ளி வாசல் அப்படின்னு சொன்னா உலகம் பள்ளிவாசல் தான் நம்ம பஸ்ல போவோம் அதுல தொழுவோம் ட்ரெயின்ல போறோம் தொழுகிறோம் அப்ப என்ன செய்யறது ட்ரெயின்ல வரும்போது பள்ளிவாசல் என் வீட்டுல ஒன்று விட்டு பள்ளிவாசல் பள்ளிவாசல் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே பள்ளிவாசல் தானே அப்ப பள்ளி வாசல் என்றால் நம்ம அஞ்சு நேரம் எங்கே தொழுகிறோமோ அதெல்லாம் பள்ளிவாசல் சொல்ல முடியாது எங்க எல்லாம் வாங்க சொல்லுகிறோமோ அது எல்லாம் பள்ளிவாசல் கிடையாது ஆனா பள்ளிவாசல்ல அஞ்சு நேரம் தொழுக நடக்கும் பள்ளிவாசல தாங்க சொல்லுவாங்க அதனால வாங்கு சொல்லப்படக்கூடிய இடம் அஞ்சு நேரம் தொழுகை நடக்கக்கூடிய இடம் எல்லாமே பள்ளிவாசல் பள்ளிவாசல் என்றால் நீ தொழக்கூடிய இடம் என்றால் அங்கே சிறுக்கு இருக்க கூடாது அதுதான் அளவு சிறுக்கை இருந்தாலையே அது பள்ளிவாசல் இல்லை எந்த வழிபாட்டு தலம் சிறுக்கு இல்லையோ அதுக்கு பிறகுதான் பள்ளிவாசல் நதியுடைய காலகட்டத்துலங்க நிறைய வழிபாட்டு தலம் இருந்தது காலத்துல யூதர்கள் அவங்க வழிபாடு கிறிஸ்துவர்கள் அவங்க வழிபாடு நெருப்பை வணங்கக்கூடியவங்க தான் கடவுள் என்று வணங்குவாங்க அவங்க வழிபாடு நிறைய மதத்தவர்கள் நபியுடைய காலத்தில் இருந்தாங்க ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் வழிபாட்டு ஸ்தலம் இருந்தது ஆனா ரசூல்லா எல்லா வழிபாட்டு ஸ்தலத்தையும் பள்ளிவாசல் அல்லாவுடைய இல்லம் சொல்லல ஏன் யூதர்கள் வழிபாடு செய்த அது அல்லாவுடைய இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே யூதர்கள் என்ன அல்லாவை ஏற்றுக்கொள்ளலையா அவங்க அல்லாவை ஏற்றுக்கொண்டவங்க தானே கிறிஸ்தவர்கள் நபியுடைய காலத்துல அல்லாவை ஏற்றுக்கொள்ளலையா அவங்களும் அல்லாவை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே அப்ப அவங்க வழிபாடு செஞ்சத அதுவும் பள்ளிவாசல் அப்படின்னு சொல்ல ஏத்துக்கணும் வேண்டியதானே ஆனா அதெல்லாம் ஏத்துக்கல அது வந்து குரான்லயே வரும் கிறிஸ்தவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடம் யூதர்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடம் வேற வேற பேர்ல பள்ளிவாசல் என்றால் அங்கே சிறுக்கு நடக்காத ஒரு இடத்துக்கு தான் மஸ்ஜிதுங்கிற வார்த்தை பயன்படுத்துவாங்க மஸ்ஜிதுங்கிற வார்த்தையே காலத்துல எதுக்கு அந்த பள்ளிவாசல் அப்படின்னு தான் அல்லாவுடைய பள்ளிவாசல் என்றால் அதுக்கு தான் அப்ப பாக்கி உள்ளதுக்கெல்லாம் மசிது பயன்படுத்தி இருக்கிறாங்க தர்காவுக்கும் மஸ்ஜிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அல்லது வேற வேற விஷயங்களுக்கும் அதெல்லாம் இஸ்லாம் வந்து மஸ்ஜிது பள்ளிவாசல் இறைவனுடைய இல்லம் அப்படின்னு அங்கீகாரம் கொடுக்கல அப்ப இறைவனுடைய ரசூல் அங்கீகாரம் கொடுத்தது மார்க்கம் அங்கீகாரம் கொடுத்தது எதுக்கு என்றால் சிறுக்கு இல்லாத இடம்தான் சிறுக்கு இல்லாத வழிபாட்டு ஸ்தலம் மட்டும்தான் எங்கே வழிபாடு செய்யப்படுகிறதோ அது மட்டும்தான் பள்ளிவாசல் அல்லாவு மட்டும் வழிபாடு செய்யக்கூடிய இடம் இல்லாம மற்றவர்களும் சேர்த்து வழிபாடு செய்வார்கள் என்றால் அதுக்கு பேர் பள்ளிவாசலே கிடையாது அதை முதல்ல விளங்கிடுங்க பள்ளிவாசல்னா இதுதானே சரி இப்ப அடுத்து வந்து சிறுக்கு நடைபெறுகின்ற இடங்கள்ல தொழலாமா தொழக்கூடாதா ஏன்னா அதுவும் பள்ளிவாசல் தானே சொல்றாங்க ஒரு பள்ளிவாசல் சொல்றாங்க அங்க மொழுது போதுறாங்க மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானிய ஆயிரம் தடவை அழைக்கிறாங்க அல்லது தாயத்தை அங்க வந்து ப்ரமோட் பண்றாங்க தாயத்தை அணிந்து கொடுக்குறாங்க சூனியம் இருக்கிறது அதனால எல்லாத்துக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் அல்லது சூனியத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அல்லாஹுடைய ஆற்றலை மனுஷனுக்கு கொடுத்து அந்த சிறுக்கை ஒரு பள்ளிவாசல ஆதரிச்சாக பிரச்சாரம் பண்றாங்க அதுக்காக அந்த பள்ளிவாசலை பயன்படுத்துறாங்க இப்படின்னா இது போன்ற சிறுக்கு நடைபெறுகின்ற இடங்கள்ல அது தொழலாமானா தொடக்கூடாது ஏன் தொடக்கூடாது முதல்ல அது பள்ளிவாசல இல்லையே பள்ளிவாசல் என்றால் இறைவன் மாத்திரம் வழிபாடு செய்யப்பட வேண்டும் அங்கே இறைவனுக்கு இணை அறிவிக்க கூடாது அப்படி இருந்தா தான் பள்ளிவாசல் அப்படிதான் அல்லாஹ் குரான்ல சொல்றான் அப்ப இது பள்ளிவாசலே இல்லையே பள்ளிவாசலே இல்லைன்னு ஆனதுக்கு பின்னாடி அதை போய் எப்படி பள்ளிவாசல் சொல்லிக்கிட்டு அங்க எப்படி போய் நம்ம தொழ முடியும் தொழ முடியாது இது முதல்ல ஒரு விஷயத்த விளைவிக்கணும் அடுத்து ரெண்டாவது சில பேர் இப்ப என்ன செய்யறாங்கன்னா இல்ல பள்ளிவாசல் தானே சிறுக்கு நடந்தா உங்களுக்கு என்ன எங்க நானும் போய் தொழலாம் அப்படிங்கிறாங்க சரி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்போம் எங்கெல்லாம் தொழலாம்ல பள்ளிவாசல் இருந்தால் அங்க சிறுக்கு நடந்தாலும் சரி அல்லது இதை விட பயங்கரமான பாவங்கள் நடந்தாலும் சரி அங்க போய் தொழலாம் அப்படி தொழலாம் அப்படின்னா கோயில போய் தொழலாமா சிறுக்கு நடக்கக்கூடிய இடத்துல தொழலாம் அப்படின்னா கோயில போய் தொழலாமா கோயில உங்களுக்கு தான் தொழ அனுமதி மாட்டாங்கல்ல எப்படி போய் தொழுவ தாராம் வச்சுக்க ஒரு இடத்துல இப்ப நாங்க எங்க முருகனை வணங்குறோம் நீ வேணா அங்க உட்காந்துட்டு அல்லா வணங்கிக்க நான் இந்த சைட முருகனை வணங்குறேன் நீ வணங்க ஒரு ஆள் தாரு கோயில வந்து நீங்க தொழுது கிடுங்க தாராரு தரக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லலாம் முடியாது அப்ப அந்த இடத்துல தொழலாமா சில பேர் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க சர்ச்சு வச்சிருக்கிறாங்க அந்த சர்ச்சில் நாங்க வேணா இயேசுநாதர் வணங்கிட்டு இருக்கிறோம் நீங்க அல்ல வணங்க அப்படின்னு சர்ச்சில் போய் தொழுதுக்கு இடம் தராங்க அங்க போய் தொழ முடியுமா யார் யாரெல்லாம் சிறுக்கு நடைபெறுகின்ற பள்ளிவாசல்ல தொழலாம் என்று சொல்றாங்களோ அவங்கள்ட்ட இந்த கேள்வியை நீங்க கேளுங்க அது எப்படி கோயிலில் தொழ முடியும் அது கூடாது சர்ச்சில் எப்படி தொழ முடியும் அது கூடாது ஏப்பா கூடாது சிறுக்கு நடக்கூடிய இடத்துல தொழலாம் தானே அது கோயிலா இருந்தா என்ன சர்ச்சா இருந்தா என்ன தருகாவா இருந்தா என்ன அது என்ன பள்ளிவாசங்கிற பேர்ல இருந்தா தான் தொழலாம் வேற பேர்ல இருந்தா தொழக்கூடாது அதுக்கு என்ன ஆதாரம் சிறுக்கு நடைபெறுகிற இடத்தில் தொழலாம் என்று நீங்க பத்துவா கொடுத்தீங்கன்னா அது கரெக்ட் என்றால் கோயில்ல தொழலாம் சர்ச்சில் தொழலாம் எந்த இடத்துலனாலும் தொழலாம்னு சொல்லுங்க ஆனால் கூடாது பாங்க சரி இதையெல்லாம் விட்டுருங்களேன் சியாக்கள் பள்ளிவாசல தொடர்பான கலந்து அவங்கள்ட்ட சியாக்கள் இருக்கிறாங்கல்ல இப்ப சென்னையில இருக்கு மவுண்ட் ரோட்ல அவங்க பெரிய பள்ளிவாசலாம் கட்டி இருக்கிறாங்க பல்வேறு இடங்கள்ல சியாக்கள் இருக்கிறாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் அவங்க பள்ளிவாசலாம் கட்டி இருக்கிறாங்க அந்த பள்ளிவாசல் தொழக்கூடாது அது என்னடா இது சிறுக்கு பள்ளிவாசல்ல தொழலாம் ஆனா சியாக்கள் பள்ளிவாசல்ல தொழக்கூடாது அங்க மட்டும் என்ன நடக்குது அங்கே சிறுக்கு நடக்குது முரண்பாடு நிறைய முரண்பாடு காதியானிகள் பள்ளிவாசல் கட்டி இருக்கிறாங்க அந்த பள்ளிவாசல போய் தொழலாமா அங்கேயும் தொழக்கூடாது என்ன அளவுகோலு இந்த சுண்ண ஜமாத்துங்கிற பேர்ல சிறுக்கு நட அது மட்டும்தான் தொழும் அதுல மட்டும்தான் தொழலாம் காதியானி பள்ளிவாசல் தொழக்கூடாது சியாக்கள் பள்ளிவாசல தொழக்கூடாது அல்லது சர்ச்சில் கோயில்கள்ல சிறுக்கு நடை குடிக்கூடிய இன்னும் இடத்துல தொழக்கூடாது ஆனா இவங்க பிள்ளை இது சரியான பத்துவாவா முரண்பாடான ஒரு பத்துவா இல்லையா மார்க்கத்துக்கு எதிரான ஒரு பத்துவா இல்லையா இது சிறுக்கு நடக்கக்கூடிய இடத்தில் அது பள்ளிவாசலாக இருந்தாலும் சர்ச் இருந்தாலும் கோயிலாக இருந்தாலும் அல்லது வேற எந்த வழிபாட்டு தலமாக இருந்தாலும் தொழக்கூடாதுன்னா எல்லா வழிபாட்டு தலமும் தொழக்கூடாதுன்னு சொல்லுங்க அது கரெக்டு ஆனால் இங்க தொழக்கூடாது இந்த சிறுக்கு நடக்கூடிய இடத்துல தொழக்கூடாது இந்த சிறுக்கு நடந்தா தொழலாம் அப்படின்னா இது முரண்பாடுல சரி இப்போ கோயில தொடக்கூடாது என்றால் சியாக்கள் தொழக்கூடாதுன்னா அதுக்கு என்ன ஆதாரம் என்ன கேளுங்க திரும்ப கேளுங்க அதுக்கு என்ன ஆதாரமோ அதே ஆதாரம் தான் பள்ளிவாசல் என்று கட்டி வைத்து அங்கே இணை கற்பித்தால் அந்த பள்ளிவாசலையும் தொழக்கூடாது இணை ஏன்னா பள்ளிவாசலே இல்லை பள்ளிவாசல் என்றால் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இறைவன் மாத்திரம்தான் வழிபாடு செய்யப்பட வேண்டும் இறைவன் அல்லாத மற்றவர்கள் வழிபாடு செய்யப்படுகிறார்கள் என்றால் அது இறைவனுக்கு சொந்தமான இல்லம் அல்ல வைத்துல்லா கிடையாது அல்லாவுடைய இல்லம் கிடையாது அது இறைவன் அல்லாத மற்றவருடைய இல்லம் அதுதான் மேட்ரு ஒண்ணு வேண்டாங்க சாதாரண புரியுறோம் என் வீடுங்கிறேன் என் வீடுனா எதை வச்சு சொல்லுவேன் இது என்னுடைய கட்டடம் இது என்னுடைய பில்டிங் எதை சொல்லுவேன் அந்த பில்டிங் என் பேர்ல இருக்கும் பட்டா என் பேர்ல இருக்கும் எல்லாமே என் பேர்ல இருக்கும் எல்லாமே என் பேர்ல இருக்கிறதுனால இது என் இல்லம் இன்னொரு இடம் உங்க பேரும் அதுல இருக்குது என் பேரும் அதுல இருக்குது அந்த பத்திரத்துல உங்க நாலு பேர் இருக்குது என் பேரும் அஞ்சாவது இருக்குது இது என் இடம் மட்டும் சொல்ல முடியுமா இது எனக்குள்ள இடம் மட்டும் சொல்ல முடியுமா என்ன பட்டா காட்டுறா அது அவர் பேர் இருக்க இவர் பேர் இருக்க உனக்குள்ள இடம் மட்டும் சொன்ன சாதாரணமா அப்ப ஏன் இடம் என்று நான் சொல்லுவதாக இருந்தால் அது எனக்கு மட்டும் இருக்கணும் எல்லாத்துக்கும் சேர்ந்து இருந்தால் பத்தோடு பதினொன்னு அவ்வளவுதான் ஏன் இடம்னு சொல்ல முடியாது அதே மாதிரிதான் அல்லாவுடைய இடம் அல்லாவுக்கு சொந்தமானது அப்படின்னா அல்லாஹ் மட்டும்தான் வழிபாடு செய்யப்படணும் வேற யாரும் அங்க வழிபாடு செய்யப்பட்டால் அது அல்லாவுடைய இடம் இல்லை பள்ளிவாசல் இல்லை சிம்பிள் லாஜிக் அது அதனால பள்ளிவாசல் என்றாலேயே இணை கற்பிக்கப்படுகின்ற அந்த இடம் என்பது அது பள்ளிவாசல் கிடையாது அங்க போய் நம்ம தொழணும்னு அவசியம் இல்லை தொலை தேவை இல்லை மற்ற இடத்துல எங்கன்னாலும் தொழுது போய்க்கலாம் தான் இந்த செய்தி இல்லை நம்ம புரிந்து கொள்ளலாம் அடுத்து என்ன இணை வைக்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் என்ன அதுவும் தொழலாமா அப்படின்னு சொல்லக்கூடாதா நீங்க திரும்ப ஒரு கேள்வி கேளுங்க ஒரே ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி கேட்டாலும் ஆன்சர் வந்துடும் என்ன கேள்வி சரிப்பா இணை வைக்கக்கூடிய இந்த அசரத்து இருக்கிறாரு கருகாவை ஆதரிக்கிறாரு தாயத்தை போறாரு சூனிய நம்பிக்கையில இருக்கிறாரு அல்லாஹுடைய ஆற்றல் மனுஷனுக்கு இருக்குது அவுதியாவுக்கு இருக்குது நாதாவுக்கு இருக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்றாரு அதான சிரிக்கு இப்படி பிரச்சாரம் பண்ணக்கூடிய இந்த இமாம் வந்து சிறுக்கு என்ற பாவத்தை செய்கிறார் அவருக்கு பின்னாடி தொல்லக்கூடாதுங்கிறோம் தொலைதான் நீங்க சொல்றியா ஒண்ணு செய்வோம் நாளைக்கு ஒரு பூசாரி கூப்பிட்டு வந்துடுவோம் அவருக்கு நல்ல அழகுதான் சொல்லி கொடுத்துருவோம் அந்த பூசாரி லொகருங்க தொழட்டும் அசருக்கு கோயில் போய் பூஜை பண்ணட்டும் அவரு அவருக்கு பின்னாலும் தொழலாம் அதெல்லாம் கூடாது அப்படிங்கிறீங்க ஏன் என்னப்பா இது அப்ப இது என்ன விளக்கு நீங்க சொல்றீங்க சிறுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு பின்னாடி தொழக்கூடாது அப்படின்னு சொன்ன சாமியாருக்கு பின்னாலே பூசாரிக்கு பின்னாடி ஏன் தொழக்கூடாது அது மட்டும் கூடாது இது மட்டும் கூடும் முரண்பாடு தானே சரி அது கூடாதுங்கிறீங்கல்ல அதுக்கு என்ன ஆதாரம் ஒருவர் வந்து பூசாரிக்கு பின்னால் என்ன தோழ கூடாதுன்னு சொன்னா அதுக்கு என்ன ஆதாரம் கேளுங்க திருப்பா கேளுங்க அதுக்கு என்ன ஆதாரம் அதுக்கு என்ன ஆதாரமோ அதே ஆதாரம் தான் ஒரு முஸ்லீம் இணை வைத்தாலும் அவருக்கு பின்னால் முஸ்லீம் பேருக்குத்தான் அவர் முஸ்லீமா இருக்கிறாரே தவிர அவர் செய்யக்கூடிய அனைத்தும் சிறுக்காக இருக்குத இணை என்ற பாவத்தையில செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்ப இணை என்ற பாவத்தை அவர் செய்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் என்ன எப்படி முடியும் பேரை வச்சுக்கிட்டா முஸ்லீமும் முஸ்லீம்களும் சொல்லுவியா ஒரு ராமசாமி இருக்கிறாரு அவர் வந்து கோயில்ல பூசாரியா இருக்கிறாருன்னா அவரு பின்னாடின்னு துளக்கூடாதா அதே மாதிரி அம்பல்காரு கோயிலில் பூசாரியும் பண்றாரு இங்கேயும் துணை வைக்கிறாருன்னா அவருக்கு பின்னாடின்னு துணை சொல்லாம பேரை வச்சால் கூடும் கூடாது எடுக்கிறது அவர் செய்யக்கூடிய செயல் அவர் இணை வைக்கிறார் என்றால் அந்த இணை என்ற பாவத்திற்கு நாம துணை போறோம் அடிப்படையில் இல்லை அவரை இமாமும் ஆக்க முடியாது சொல்லா என்ன சொன்னாங்க உங்களில் ஒருவர் இமாமம் செய்யணும் நேரம் இதா ஆதரத்தி சலாத்து தொழுகையினுடைய நேரம் உங்களுக்கு வந்து விட்டது என்றால் உங்களில் ஒருவர் உங்கள ஒரு ஆள்னா யாரு யார சொன்னாங்க ரசூல்லா சகாபாக்களை தானே சொன்னாங்க மூமீன்களை தானே சொன்னாங்க மூமீன்களை அல்லாத முசிறிக்கையா சொன்னாங்க உங்கள ஒரு ஆளையும் மாம செய்யட்டும் உங்களை ஒரு ஆளை மாம சொல்லட்டும் இதெல்லாம் யார சொன்னாங்க சிரித்து வைக்கக்கூடிய ஆளையா சொன்னாங்க அபு ஜஹில் நீ வந்து பாங்க சொல்லிக்க ஊத்துபாவே நீ வந்து இமாம் கதா அப்படியே எடுப்பீங்க உங்கள்ள ஒரு ஆளை இமாம் செய்யணும்னா யாரு? அபூஉரைரா செய்யட்டும். உஸ்மான் அல்லாஹு தஆலாவுக்கு செய்யட்டும். अली முமீனே தர ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. মুশரிகியே சொன்னாங்க. அப்ப தொழுகையில் நடத்துவதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன தகுதி என்ன? ஈமான் இருக்கணும், சிrikt இருக்க கூடாது. அதான்டா. அப்ப அந்த அடிப்படையில் ஒருவர் இணை என்ற பாவத்தை செய்கிறார் என்றால் அவருக்கு பின்னால் என்ன तोला முடியாதே என்று இஸ்லாம் சொன்னதுனால தான் நாம சொல்றாமே தவறு. மற்றபடி வேற எந்த மோகம் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க? கடைசியாக ஒரு ஆளுடைய பாவம் இன்னொரு ஆளு சுமக்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது ஒரு ஆளை இமாமாக வைக்கலாமா வைக்கக்கூடாத அப்படிங்கிறதுக்கும் அவருடைய பாவத்துக்கு நான் துணை போகிறேன் அல்லது பாவத்தை சுமக்கிறேன் என்ன சம்பந்தம் ஒரு சம்பந்தம் இது நேருக்கு நேரம் இதால் தொடர்பு இருக்குதா சம்பந்தம் ஒரு சம்பந்தமும் இல்லையே அவரே நான் இமாமா ஏற்கிறேன் என்றால் என்னுடைய தலைவனாக ஏற்கிறேன் அர்த்தம் தொழுகைக்கு அவரை முன்மாதிரியாக நான் ஏற்கிறேன்னு அர்த்தம் அப்படி என்ன தொழுகையில் என்ன சிறுக்கா வைக்கிறாரு தொழுகையில் அவர் சிறுக்கு வைக்கலையே தொழும்போது அவர் இணைய வைக்கலையே தொழுகும் ஒரு கல்லை வணங்கலையே ஒரு மண்ணை வணங்கலையே வேற யாரையும் அல்லாதான் வணங்குறாரு ஆனால் அவர் வேறு வேற நேரத்துல இணை என்ற பாவத்தை செய்ததுனால அவருக்கு பின்னாடி நின்று தொழக்கூடாது இந்த ஆயத்து வந்து தொழலான்னு நின்று எங்க அங்கீகரிக்குது இந்த ஆயத்திற்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது ஒரு சம்பந்தமும் கிடையாது அதனால இந்த ஆயத்தை வைத்து கொண்டு தொழலாம் அப்படி நீங்க சொன்னீங்கன்னா பூசாரிக்கு பின்னாடி தொழுவுங்க ஃபாதருக்கு பின்னாடி தொழுங்க சர்ச்சில் இருப்பாங்களா இல்லையா அவரை கூட்டு வச்சு அவங்களுக்கு பின்னாடி தொழுவுங்க என்ன சொல்லுவாங்கன்னா குரான் ஓதுற எவ்வளவு அற்புதமா குரான் ஓதுறாங்க நீங்க யூடியூப்ல நீங்க அடிச்சு பாருங்க ஒரு மாற்று மத சகோதரர்கள் குரான் அவ்வளவு தெளிவாக நம்மளை விட உச்சரிப்போடு ஓதுறாங்க இப்போ அவங்கள நின்னு தொலை வைக்கணும் அப்படின்னு அது மட்டும் கூடாது அப்ப அதனால இது தப்பான ஒரு வாகம் சரியான ஒரு வாகம் அல்ல குரான் அதிசுக்கு எதனா ஒரு வாகம் சிறுக்கு வைக்கக்கூடிய பள்ளிவாசல்லையோ அத சிறுக்கு வைக்கக்கூடிய இமாமுக பின்னால் தொழ முடியாது என்பதுதான் குரான் அதிஸ் நமக்கு சொல்லக்கூடிய அடிப்படை அம்ஷம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்